ஒன்று. தில்லையில் ஆடுகிற நடனம் உலகத்தை படைத்து காத்து அழித்தல் என்கிற செயலுக்காக. உயிரினுடைய அறிவிலே நிற்பது மறைத்தல் அருளல் என்கிற அந்த தொழிலுக்காக. எனவே இறைவன் செய்கிற தொழில் ஐந்தொழில் என்று சொல்லப்படுகிறது. நாம் முன்னே போன வகுப்பிலே பார்த்தோம். படைத்தல் என்றால் பிரமன், காத்தல் என்றால் திருமால், அழித்தல் என்றால் உருத்திரன், மறைத்தல் மகேஸ்வரன், அருளல் சதாசிவம் என்று பெயர். இந்த ஐந்து தொழிலுக்கும் ஐந்து தலைவர். நாம் வணங்குகிற சிவபெருமான் ஐந்து தொழிலுக்கும் உரிய தலைவர். இவங்கெல்லாம் ஐந்து தொழிலில் ஒவ்வொரு துறைக்குரிய தலைவர்கள். ஆனால் சிவபெருமான் ஐந்தொழிலுக்கும் தலைவனாக நிற்பவர். அவன் ஐந்து தொழிலுக்கும் தலைவன் என்பதை நமக்கு எளிதில் விளங்க வைக்கக்கூடிய வடிவமே நடராச திருமேனி. நடராசரை காணும்போது இவன் ஒருவனே ஐந்தொழிலுக்குரிய தலைவன் என்பதை நாம் எளிதில் விளங்கி கொள்ளக்கூடிய வண்ணமாக அந்த தோற்றம் இருக்கிறது. எனவே அந்த நடனத்தை பற்றி கேட்கும் பொழுது பிறவி துன்பம் அரும்பொருட்டு நடம் புரிகின்ற இறைவன் அறிவின் கண்ணே நடம் புரிகின்றான். எனவே இறைவன் நடனம் புரிவதற்கு ஆன்மாவின் அறிவு இடமாக இருக்கிறது என்று நமக்கு 31வது பாடல்ல அருளி செய்தார். அப்புறம் அந்த நடனத்தை பற்றி சொல்லும்போது அந்த நடனம் நமசிவாய என்ற எழுத்தை கொண்டும் சிவாய நம என்ற எழுத்தை கொண்டுமாக இரண்டு வகையில் இருப்பது. நமசிவாய என்று சொல்லும்போது நாடும் திருவடியில் நகரம், மகரம் என்பது உதரம், இரண்டு தோள் என்பது சிகரம், முகம் என்பது வகரம், யா என்பது முடி. எனவே ந ம சி வா ய அப்படி அந்த மந்திரத்தை கணிக்க கணிக்க அவ்வாறு எண்ணுகின்ற பொழுது அந்த வடிவத்தில் ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு பகுதியாக நினைவுக்கு வர, அந்த நினைவு தொடர்ந்தும் பொழுது வடிவம் நம் அறிவுக்குள் தங்கிவிடும். இது எது போல அப்படின்னு கேட்டால், நமக்கு முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த திரைப்பட சுருள் என்று சொல்வார்கள். அந்த படச்சுருள் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிம் ரோலில் ஒரு காட்சியை பதிவு செய்யும் போது அடுத்தடுத்து அடுத்தடுத்து பதிவாயிருக்கும். நீங்கள் அந்த அந்த ஒரு இடத்துல நிறுத்துனீங்கன்னா அப்படியே நிற்கும், அதுக்கு மேலே ஒன்றும் போகாது. அது தொடர்ச்சியாக ஓடும்போது தான் நமக்கு ஸ்க்ரீனில் காணும்போது வந்து இருந்து நடந்து போதல் எல்லாம் நடக்கும். அப்போ அந்த ஸ்க்ரீனில் தொடர்ச்சியாக நடப்பதற்கு என்ன காரணம்னா, அந்த ஃபிலிம் ரோலில் அந்த காட்சியானது பகுதி பகுதியாக ஒவ்வொரு பார்ட்டாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அது தொடர்ச்சியாக வருவதனால நமக்கு அது அந்த நிகழ்வு எப்படி இருக்கும்னா விடாது வருவது போல தெரியும். ஒரு நீங்கள் இதை விட இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இந்த கோயில் விழாக்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சிவலிங்கம் இருக்கும், அதுக்கு ஒரு யானை வந்து தீர்த்தம் விடுவது போல அல்லது பூ வைப்பது போல இருக்கும். அந்த துதிக்கை கீழே ஒன்று இருக்கும், அடுத்து ஒன்று இருக்கும், அடுத்து ஒன்று இருக்கும், அடுத்து இப்படி நாலு வச்சுருப்பாங்க. முதல் ஒரு லைட் எரியும் போது மேலே இருக்கும், அடுத்த லைட்டு கீழே வரும், அடுத்து கீழே வரும், அப்படிங்கும். இது அந்த தொடர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படி எடுப்பதும் வைப்பதும் எடுப்பதும் வைப்பதும் போல இருக்கும். இது ஒவ்வொரு பகுதி தனித்தனி தான். நீங்கள் கார்ட்டூன் எடுத்துக்கொள்ளுங்களேன், கார்ட்டூன் அப்படித்தான் தயாரிக்கப்படுகிறது. கார்ட்டூன் பிக்சர் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படங்களை எல்லாம் தனித்தனியாக வரைஞ்சிருவாங்க. வரைஞ்சிட்டு அதெல்லாம் காட்சிப்படுத்தின பிறகு அதை தொடர்ச்சியாக காட்டும்போது உங்களுக்கு அது நிற்பது போல நடப்பது போலனா நடக்குது அப்படின்னு சொன்னால் இங்கிருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ஒரு 10 படமாவது வரைஞ்சிருப்பாங்க. 10 படத்தை வரைஞ்சி தான் அது இங்கிருந்து அந்த கடைசிக்கு வரும். அப்போ அந்த 10 படத்தையும் அடுத்தடுத்து காட்டும்போது நம்ம நேரடியாக காணும்போது எப்படி நினைப்போம், அந்த பொம்மை நடந்து வர்றது போல தெரியும். அப்போ இந்த கை இப்படி இருக்க இடத்துல ஒரு படம் வரைவாங்க, அடுத்து இப்படி ஒரு படம் வரைவாங்க, அடுத்து இப்படி ஒரு இப்படி. அப்போ தான் அந்த கை இப்படி மேலேயும் வீசி போகிற மாதிரி அது தெரியும். எனவே அது போலவே நடராச பெருமானுடைய வடிவத்தை தியானிக்கும் பொழுது ந ம சி வா ய ந ம சி வா ய அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்ல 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 என்ன ஆகும்னா அறிவுக்குள்ள நடராசர் வடிவமே வந்து தங்கிவிடும். அதே தான் சிவாய நமக்கும். நமசிவாய என்று சொல்லும்போது கீழிருந்து தொடங்கி மேலே போகிறோம். பாதத்தில் தொடங்கி முடிவரை. நகரம் நாடும் திருவடி நகரம், மகரம் உதரம் மகரம் என்று பெயர். 2 சி, அந்த தோள் என்பது சி, ந ம சி என்பது. வா என்றால் முகம், யா என்றால் முடி. முடின்னு என்ன அர்த்தம்? அப்படியே கங்கை இருக்கணும், பிறை இருக்கணும், மண்டையோடு இருக்கணும், ஊமத்தம் இருக்கலாம், கொன்றை இருக்கலாம். என்னெல்லாம் சுவாமியுடைய சடைமுடியில் என்னெல்லாம் நீங்கள் காட்சியாக பார்க்கிறீர்களோ அதெல்லாம் அந்த யான்னு சொன்னால் அதெல்லாம் தெரியும். இது கூத்தினுடைய ஒரு வகை. இன்னொரு வகையாக காணும்போது இந்த உடுக்கை சிகரம், வீசுகரம் வகரம், இந்த யா அமைந்த கரம், நா நெருப்பேந்திய கரம், மா ஊன்றிய திருவடி. இதில் பார்த்தீங்கன்னா எடுத்த திருவடி சுட்டப்படுவது இல்லை. ஆனால் எப்படி சுட்டப்படுகிறதுனா வா வழியாக சுட்டப்படுகிறது. இந்த வா என்கிற கரம் இப்படி இருக்கும், இந்த அமைந்த கரம் இப்படி இருக்கும். சாமி இப்படி கையை இப்படி வச்சிருப்பார். இங்கிருந்து இந்த கை இப்படி நீளமாக வந்து இப்படி வந்து இப்படி கீழே நிற்கும். இந்த கை எங்கே முடிகிறதோ அந்த இடத்துல அந்த திருவடி இப்படி இருக்கும். இதுதான் நீங்கள் நடராசரை பார்க்கும்போது. அப்போ அந்த பெருமான் நமக்கு உணர்த்துவது என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடலில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இருக்கிறாங்க. அந்த மீனவர்கள் கரை சேர வேண்டும். அவங்களுக்கு கடலில் நிற்கும்போது 4 திசையும் ஒரே போல இருக்கும். எது கிழக்கு எது மேற்கு அதெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்களுக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்காகத்தான் என்ன பண்ணோம், கலங்கரை விளக்கம் அப்படின்னு ஒரு டவர் வச்சு ஒரு லைட்டு போட்டு வச்சுக்கோங்க. அந்த லைட் அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். இது ஏன் சுற்றிக்கிட்டே இருக்குன்னு கேட்டால், அந்த கடல் பரப்பில் எங்கே இருக்கிறவங்களுக்கும் அதோ அங்கே தெரியுமா கரை, அந்த பக்கம் போனால் கரை வந்துடும் அப்படின்னு அறிவுறுத்துவதற்காக. அப்போ அந்த சுழல் விளக்கானது அந்த வெளிச்சம் திரும்ப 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 சுற்றிக்கிட்டே இருக்கும்போது அந்த கடலில் அவங்க சில ஆழ்கடல் பகுதியில் நிற்கிறவங்களுக்கு கண்ணில் படும். அப்போ அதை நோக்கி அவங்க பயணம் அமையும். பக்கத்தில் நெருங்க நெருங்க கரைக்கு வந்துடுவாங்க. அப்போ உயரமாக இருக்கிற விளக்கு தான் கரை கீழே இருக்குன்னு காட்டுவதற்கான ஒரு குறிப்பு. அது மாதிரி சிவபெருமான் ஆடிக்கொண்டு இருக்கிறார். அவருடைய சடை என்பது அந்த கடற்கரை ஓரமாக இருக்கிற டவர் போல. அது ஒரு லைட்டு வேணுமில்ல, அதான் பிறை, லைட் ஹவுஸ். இப்போ சாமியுடைய சடைமுடி எது? நமக்கு தெரிஞ்ச லைட் ஹவுஸ் அதுதான் இல்லைங்களா? இப்போ அந்த லைட் ஹவுஸ் எதுக்கு வச்சிருக்கிறாரு அப்படின்னா, பிறவி என்கின்ற கடல்ல கடந்து தடுமாற உயிருக்கு கரை இங்கே தான் இருக்குன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கோம். அதனால ஒரு லைட்டை வச்சார், இங்கே வாயா பக்கத்தில் அப்படின்னு ஒரு லைட் வச்சிருக்கிறார். பக்கத்தில் வந்தோடனே இதோ இங்கே இருக்குது பாரு, எங்கேயும் பார்த்துறாதுங்கிறக்கா இந்த கையை கொண்டு வந்து வா தான் காட்டணும் திருவடியை. எனவே இப்படி வா காட்டி நிற்கிது. இவ்வளோதான் குறிப்பு. அப்ப பிறவி கடலில் கடந்து தடுமாறுகிற உயிர்களுக்கு திருவடி பேற்றுக்குரிய குறிப்பை உணர்த்துகின்ற திருமேனி தான் நடராச பெருமானுடைய கோலம். எனவே பிறவி கடலை கடக்க விரும்புகின்றவர்கள் நாளும் நடராசரை வணங்கலாம். இதுதான் குறிப்பு. நீங்கள் நான் நடராசரை எல்லா நாளும் கும்பிடலாமா, வீட்டில் வைக்கலாமா வேண்டாமா, இது பெரிய கேள்விங்க. எங்கே போனாலும் இந்த கேள்வி தொடர்ந்துட்டே இருக்கு நிறைய பேருக்கு. நடராசரை வைக்கலாமா வேண்டாமா? நீங்கள் யோசிக்கவே வேண்டியதில்லை. உங்களுக்கு இந்த பிறவியே போதும் என்று கருதுனா தாராளமாக நாளும் மலர் வைத்து அந்த பெருமானை வணங்கிக்கலாம். இல்லை அப்படிங்கிற இன்னும் எனக்கு அதிலெல்லாம் விருப்பம் வரலைங்கய்யா அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தால் கூட யாருக்காவது எடுத்து கொடுத்துருங்க. ஏன் அவரை வச்சு நம்ம பிறவி வேற சீக்கிரம் முடிச்சாலும் முடிச்சிட போகிறாரு அப்படின்னு யார்கிட்டயாவது கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு இன்னும் கொஞ்சம் பிறந்து பிறந்து இறப்போம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நினச்சிக்கலாம். எனவே நடராச பெருமான் தான் நம் பிறவி துயரை தீர்க்கின்ற பெருமான். இது நீங்கள் சிவப்பிரகாசம் படிக்கும்போது முதல் 2 பாட்டுக்குள்ளேயே இந்த செய்தி வந்துடும். அந்த நூலில் நடராசருக்கு தனி பாடல் உண்டு, சிவகாமி அம்மைக்கு ஒரு தனி பாட்டு உண்டு. அந்த 2 பாட்டை படிச்சிங்கனாவே இந்த உண்மை விளக்கத்தினுடைய பொருள் தெரிஞ்சுக்கலாம். எனவே பிறவி துயரை கெடுப்பதற்கு அவரை விட இன்னொருவர் இல்லை. அவர்தான் அதனுடைய சுப்பீரியர், மாய பிறப்பருக்கும் மன்னன். அந்த கோலத்தில் தான் நீங்கள் பார்க்க முடியும். எனவே இந்த நடராச திருமேனி சைவ வழிபாட்டில் தனிச்சிறப்புக்குரிய மூர்த்தி. இன்னைக்கு வரைக்கும் உலகம் எங்கிலும் நடராசர் என்று சொன்னால் அது தென்னாட்டின் அடையாளம் என்பதுதான் இன்றைய நிலையிலும் இருக்கக்கூடிய குறிப்பு. நீங்கள் எங்கேயாவது நடராச திருமேனியை உலகத்தில் எந்த மூலையாவது போய் தரிசனம் பண்ணீங்கன்னா இந்த சாமி எங்கிருந்து வாங்கிட்டு வந்து கேட்டால் தமிழ்நாட்டில் தான் வந்திருப்பார். இன்னும் வாங்கிட்டு வந்திருக்கணும் இல்லைன்னா சிவாயரம.
அவ்வளவுதான். அதனால அது நம்முடைய அடையாளம்ங்க. அது தமிழருடைய வழிபாட்டினுடைய உச்சம் நடராச திருமேனி. நமக்கு தான் அந்த மூர்த்தி. நீங்க வடநாட்டில் இருக்கிறவங்க கூட அந்த மூர்த்திக்கு தெரியாது. நீங்க சிவாலயங்கள்ல தமிழ்நாட்டு கோயிலுக்கு போனீங்கன்னா நடராசர் இல்லாத கோயில் இருக்காது. வடநாட்டுக்கு போங்க, நடராசனே யாருன்னு கேட்பாங்க. அங்க நடராசர் கிடையாது. ஏன்? தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலம். தென்பால் உகந்து ஆடுகிறாராம், விரும்பி ஆடுறாருங்க அந்த நம்மளை நோக்கி. ஏங்க, நம்மளை நோக்கி ஆடுகிற பெருமான நாம கூப்பிடாம யாருங்க கூப்பிடுறது? நினைச்சு பாருங்க. நீ என்ன பாரியா, நான் உன்னை பார்க்க மாட்டேன் அப்படின்னு நாம என்னை பாரு யோகம் வரும்னு வாங்கி உன்னை மாட்டி வச்சுருக்கோம் வீட்டில். நிறைய பேர் இந்த படத்தை வாங்கி வச்சா யோகம் வரும்னு நம்பிக்கொண்டே வைக்கிறவங்களுக்கு நடராச வச்சா யோகம் வரும்னா நம்ப மாட்டேங்கிறாங்க ஐயா. என்னத்தை சொல்றது? அதனால ஆனந்தத்தை நமக்கு தருகின்ற மூர்த்தம் நடராச மூர்த்தம். மிகச்சிறந்த மூர்த்தி அவர். நமக்கு வழிபாட்டில் மிகச்சிறந்த மூர்த்திங்க நடராச திருமேனி. அதனால் இந்த ரெண்டு பாட்டிலையும் அந்த ரெண்டு நடனத்தை சொல்லிட்டார். நகரம்னா எப்படி இருப்பார், சிகரம்னா என்ன சொல்லியிருக்கிறார். 30.